வணக்கம். சென்னை திரும்பியதும் நேராக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வீட்டிற்கு வண்டியை விடும் திமுக எம்பி kathir Anand. பரபரக்கும் அரசியல் களம். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். அமலாக்கத்துறை ரெய்டை தொடர்ந்து கடந்த 4ஆம் தேதி இரவு டெல்லி சென்ற amaichar duraimurugan அவர்கள் சட்டமன்றத்தில் கலந்து கொள்வதற்காக மறுநாளே அவசர அவசரமாக சென்னை திரும்பினார். அதாவது டெல்லி சென்ற amaichar duraimurugan அவர்கள் அமலாக்கத்துறை ரெய்டு தொடர்பாக சட்ட ரீதியான முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள் குறித்து ஆலோசித்துவிட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இதற்கிடையில் குடும்பத்தோடு துபாய் சென்றிருந்த அவரது மகனும் வேலூர் எம்பியுமான kathir Anand அவர்கள் இன்றைய தினம் சென்னை திரும்ப இருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது 2019 மக்களவைத் தேர்தலின் போது துரைமுருகன் அவர்களுக்கு நெருக்கமான நபர்களாக கருதப்படும் பூஞ்சோலை ஸ்ரீனிவாசன், தாமோதரன் ஆகியோர் தொடர்பான இடங்களில் சுமார் 11 கோடி ரூபாய் கைப்பற்றப்பட்டது. அந்த பணத்திற்கு முழுமையான முறையான கணக்கு இல்லை என்ற காரணத்தால் தான் இந்த விவகாரத்தில் அமலாக்கத்துறை நுழைந்தது. இந்த விவகாரம் தொடர்பாக விசாரிக்க வேண்டும் என்பதற்காக தான் kathir Anand அவர்களுக்கு 7 முறை அமலாக்கத்துறை சார்பாக சம்மன்கள் அனுப்பப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் இந்த சம்மன்களுக்கு நேரில் ஆஜராகாத kathir Anand அவர்கள், நீங்கள் கேள்விகளை அனுப்புங்கள், நான் பதில்களை அனுப்புகிறேன் என்று அமலாக்கத்துறைக்கு தெரிவித்து வந்ததாக கூறப்படுகிறது. இது எப்படி சரியாக வரும் என்றுதான் நேரடியாக கதிரானந்தின் வீட்டிற்கே வந்திருக்கிறது அமலாக்கத்துறை. அதாவது அமலாக்கத்துறை கதிரானந்திடம் இந்த விவகாரம் தொடர்பாக விசாரணை நடத்த தீவிரமாக இருக்கிறது. இந்த நிலையில்தான் உச்சநீதிமன்றத்தில் கதிரானந்தின் தரப்பில் விசாரணைக்கு ஒத்துழைக்கிறோம், ஆனால் கைது செய்வதற்கு தடை விதிக்க வேண்டும் என கேட்டு மனு செய்வதற்கான ஏற்பாடுகள் துரைமுருகன் தரப்பில் தீவிரமாக நடந்து வருவதாக கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட பரபரப்பான சூழ்நிலைக்கு மத்தியில்தான் இன்றைய தினம் kathir Anand அவர்கள் துபாயிலிருந்து மீண்டும் சென்னை திரும்புகிறார். சென்னை திரும்பிய கையோடு kathir Anand அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை நேரில் சென்று சந்திப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது சென்னை திரும்பிய கையோடு விரைவில் kathir Anand அவர்கள் அமலாக்கத்துறை விசாரணையில் ஆஜராக இருக்கிறார். இதனால் அதற்குள்ளாக முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்து இந்த விவகாரம் தொடர்பாக kathir Anand அவர்கள் ஆலோசனையில் ஈடுபடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முக்கியமாக திமுக மீது தவறான ஒரு முத்திரை பதிப்பதற்காகத்தான் பாஜக அமலாக்கத்துறை மூலம் இது போன்ற செயல்பாடுகளில் ஈடுபட்டு வருவதாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கருதுகிறார். இதனால் தீவிரமான சட்ட நடவடிக்கை மேற்கொள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. மிகுந்த பரபரப்பான சூழ்நிலைக்கு மத்தியில் துபாயிலிருந்து இன்றைய தினம் kathir Anand அவர்கள் மீண்டும் சென்னை வர இருக்கக்கூடிய சூழ்நிலையில் விரைவில் முதலமைச்சர் mk Stalin அவர்களை நேரில் சென்று சந்திக்க இருப்பதாக கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.